ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். துபாயில் எங்கள் பொண்ணு வீட்டில் கார்டன்லேருந்து பறித்த பூ தான் இது. இதை வந்து நான் எங்கே வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தர் சிலை இருக்குது. அங்கே தான் வந்து புத்தருக்கு சூப்பராக வந்து பன்னீர் ரோஸ் வந்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து எப்பயுமே நம்ம வீட்லேயும் புத்தர் இருப்பார். இந்த கார்டன்லேருந்து பறித்த பன்னீர் ரோஸ் வந்து அழகாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து இதை வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த செடி பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் செடி. எலுமிச்சம்பழம் தெரியுதான்னு பாருங்கள். குட்டி குட்டியாக வந்து இப்போ தான் வந்து எலுமிச்சம்பழம் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. பழமாக இருக்கிறத விட காயாக இருக்கிறப்ப தான் சாறு வந்து அதிகமாக இருக்குது.
லெமன் வந்து குட்டியாக இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இதுதான் பன்னீர் ரோஸு. இந்த ரோஸை தான் நான் வந்து முதல்ல காமிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி இருக்குது. காற்றுல வந்து அந்த கருவேப்பிலை செடி ஆடுறப்ப அந்த கருவேப்பிலையுடைய வாசம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த இதை வந்து பார்த்து நீங்கள் இது வரைக்கும் ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.